அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களை இந்த பூமியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குறிப்பிட்ட கால ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, ஒரு சோதனைக்குரிய ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் நமக்கு இங்கே வழங்கி இருக்கின்றான். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஹு வல்லதி ஹலக்கக்கும் மின் தீன் சும்ம ஹல அஜலன் வ அஜலன் முசம்மன் இந்தஹு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதலில் மண்ணிலிருந்து அல்லாஹ் படைத்தான். அவர்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பல்கி பெருக செய்திருக்கிறான். பின்னர் நமக்கு ஒரு அஜலை, ஒரு முடிவை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அது அல்லாஹ்விடத்தில் நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கிறது. மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து நம்மை எழுப்புவான், அதுவும் அல்லாஹ்விடத்திலே நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்போ ஒரு மூன்று நிலைகளாக அல்லாஹ் நமக்கு வாழ்க்கை ஏற்படுத்தி இருக்கிறான். அதிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்திருக்கக்கூடிய இந்த நிலையில் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். இதன் பிறகு நம்மளுடைய அஜல் வர இருக்கிறது. அதற்கு பின்னால் மீண்டும் அல்லாஹ் நம்மை நாளை மறுமை நாளில் நிறுத்தி விசாரிக்கக்கூடிய நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். அப்ப இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பதெல்லாம் ஒரு தற்காலிகமான ஒரு சோதனைக்குரிய வாழ்க்கையாக அல்லாஹ் தந்திருக்கிறான். இதன் பிறகு நாளை மறுமையில் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய வாழை வாழ்க்கை என்பதுதான் நிலையானதாக, நிரந்தரமானதாக அல்லாஹ் நமக்கு ஆக்கியிருக்கிறான். அங்கு முடிவு என்பதே அல்லாஹ் ஏற்படுத்தல. அப்ப அந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹ்வை விசாரணை சந்திக்க இருக்கின்ற நேரத்துல அடியாளுடைய நன்மைகளையும் தீமைகளையும் அல்லாஹ் என்ன செய்வான், எடை போட்டு அதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு கூலியை தர இருக்கிறான். இந்த உலகத்தினுடைய அவகாசத்தை யார் சரியான முறையில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நன்மையின் பால் முற்படுத்தி இருக்கிறார்களோ அவர்களுக்கு கற்பனை செய்ய முடியாத ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தர இருக்கிறான். சொர்க்கத்தை பற்றி நிறைய செய்திகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எந்த கண்களும் அது போன்ற ஒன்றை பார்த்திருக்காது, எந்த காதுகளும் அதனுடைய சப்தத்தை கேட்டிருக்காது. வலா ஹத்தர அலா கல்வி பஷர், எந்த மனிதனுடைய கற்பனையிலையும் உதித்திராத ஒரு இன்பம் அந்த சொர்க்கம் என்று சொன்னார்கள். அது போன்ற ஒரு வாழ்க்கை நன்மையை முற்படுத்தியவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று யார் இந்த உலகத்தினுடைய அவகாசத்தை சரியாக பயன்படுத்தாமல் தீமையின் பால் பாவத்தின் பால் தங்களை முற்படுத்தி இருக்கிறார்களோ அதை சுமந்தவர்கள் நாளை மறுமையிலே அவர்கள் நரகத்திலே கடத்தப்படுவார்கள். நரகம் என்று சொன்னால் நம்மால் கற்பனை செய்து பார்த்திட முடியாத ஒரு வெப்பம். நாருல்லாஹில் மூக்கதா, அது மூட்டப்பட்ட அல்லாஹுடைய நெருப்பு. லா யமூத்து ஃபீஹா வலா யஹியா, அங்கு அவன் வாழவும் முடியாது சாகவும் முடியாது.
அல்லாஹ் அந்த நரகத்திலே கொண்டு போய் நல்ல நம்மை தள்ளிவிட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், சௌஃப நுஸ்லிஹும் நாரா, நரகத்திலே நாம் அவனை கடத்த செய்வோம். குல்லமா நலீஜத்து ஜுலூதுஹும் பத்தல்லாஹும் ஜுலூதன் கைரஹா, அவனுடைய தோலை கருக கருக மேற்கொண்டு புதிய தோட்களை போத்தி கொண்டே இருப்போம். அந்த தோள்களை மாற்ற மாற்ற அவனுங்களுக்கு வேதனை அதிகரிக்கும். எதுக்குள் அதாப், அவன் வேதனை அனுபவிப்பதற்காகவே நாம் செய்து கொண்டிருப்போம். இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு வாழ்க்கையும் நாளை மறுமையில இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு விதமான வாழ்க்கையில் எதை நாம் தேர்வு செய்ய போகிறோம் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல தீமைகளை விட்டும் பாவங்களை விட்டு முற்றிலுமாக விலகி பரிசுத்தமாக தூய்மையாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் மனிதனால் வாழ முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக அது முடியாது. மலக்குமார்களை எப்படி அல்லாஹ் பாவங்களே அற்ற ஒரு படைப்பாக படைத்திருக்கிறானோ அதுபோன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனை படைக்கல. பாவம் செய்வதற்கு அவனுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பாவம் செய்வதற்கு அவன் தூண்டப்படுவான். அவனுடைய நப்சே ஒரு பக்கம் பாவத்தின் பக்கம் அவனை ரொம்ப ஈர்க்கும். இறையச்சத்தோடு கட்டுப்படுத்தி இருப்பான். ஒரு கட்டத்தில் ஏதேனும் ஒரு தவறை செய்து விடுவான். நம்மை அறியாமல் சில குறைகளை அல்லாஹ்வுக்கு வைத்து விடுவோம். வணக்க வழிபாடுகளில் குறைகளை வைத்து விடுவோம். ஒரு புறம் பேசிடுவோம், ஒரு அவதூறு பேசிடுவோம், பிறகு தொல்லை தந்திருப்போம், அநீதம் இழைச்சிருப்போம். ஏதேனும் ஒரு வகையில பாவங்களை உடையவனாக தான் மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அடியானையும் அந்த பாவம் செய்ததற்கு அல்லாஹ் நாளை மறுமையில குற்றம் பிடிக்க நாடினான் என்று சொன்னால் ஒரே ஒரு அடியான் கூட நாளை மறுமையில் சொர்க்கத்துக்கு தகுதி பெற்றவனாக மாற முடியாது. நரகம்தான் அவனுடைய தங்குமிடமாக மாறிடும். அப்ப பாவம் செய்வதற்குரிய வாய்ப்பையும் வாசலையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் அடியார்களுக்கு சோதனையாக வைத்துவிட்டு பாவம் செய்தவனை அல்லாஹ் அப்படியே விட்டு விடவில்லை. அவன் அந்த பாவத்திலிருந்து மீண்டு தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த வாய்ப்பை நாம் சரியான முறையில் இந்த உலகத்திலே பயன்படுத்துகிறோமா என்பதுதான் கேள்வி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ் தூபு இலல்லாஹ், மனிதர்களே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி இலைஹி மிஅத்த மர்ரத்தின், நான் ஒரு நாளைக்கு நூறு முறை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், மற்ற சாமானிய மனிதர்களை போன்று பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் கிடையாது. இறை தூதர்களுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். இறை அச்சத்துல ஈமான்ல அவருடைய பிடிப்பு எப்படி இருக்கும்? ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நானே ஒரு நாளைக்கு நூறு முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னி என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக இன்றைக்கு நமக்கெல்லாம் அதற்கு நேரம் கொடுப்பதற்கே நமக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு பெறுவதற்கு யா அல்லாஹ் என்னை மன்னின்னு கேட்பதற்கு கூட இன்றைக்கு நம் நேரத்தை ரொம்ப பெரிய பாரமா நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வின் நினைவின் பக்கம், அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு, அல்லாஹ்விடத்தை இஸ்திஃபார் செய்வதற்கெல்லாம் இன்றைக்கு அப்படியே பெரிய பாரமாக நமக்கு தெரியுது. ஏன்னா நம்முடைய உலக வாழ்க்கை அப்படி நம்ம சக்கரத்துல ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலக வாழ்க்கை தேவைதான், பொருளாதாரம் தேவைதான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் தடுக்கக்கூடியதாக இன்றைக்கு பலருக்கு அது மாறி இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. இந்த உலகத்துல உள்ள எதுவாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருக்கட்டும், வேற எந்த நாம் நேசிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தடுக்கக்கூடியதாக அது இருந்து விடக்கூடாது. அது இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வின் நினைவை விட்டு தடுக்கப்படணுமா? அந்த காசு, பணம், பொருளாதாரம், வியாபாரம், வேலை, அலுவல் அப்படியே ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ்வை நினைவு கூர்வதற்காக வரக்கூடிய இறை இல்லங்கள்ல கூட கொஞ்ச நேரம் நம்மால் நீடிக்க முடியல. வந்து தொட்டுட்டு அப்படியே ரன்னிங் ரேஸ் ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவதற்கு, செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பரிகாரம் பெறுவதற்கு உண்டான வாய்ப்பை, வாசலை கூட இன்றைக்கு நாம் பயன்படுத்துவதற்கு தயாராக இல்லை. ஆனால் அல்லாஹ் எப்படி இருக்கிறான்? அடியார்கள் என்னிடத்தில் கேட்டால் அவருடைய பாவத்தை நான் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எந்த பாவத்தையும் மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயார் இல்லைன்னு சொல்லல. நாம நினைப்போம், நாம செஞ்ச பாவங்கள் எவ்வளவு காலத்துக்கு, எவ்வளவு பெரிய பாவம், எப்படி நான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பதற்கு வெட்கப்பட தேவையில்லை. மனிதனால் இந்த உலகத்தில் செய்யப்படக்கூடிய எத்தனை பெரிய பாவங்களாக இருந்தாலும் சரி, அது எத்தனை ஆண்டுகளுக்கு நாம் நீடித்து அதை செய்திருந்தாலும் சரி, நாம் செய்ய வேண்டியது அந்த பாவத்திலிருந்து விலகி திருந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கணும். கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பானா? கண்டிப்பா மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்று எந்த ஒரு பாவத்தையும் அந்த குற்றப்பிரிவில் அல்லாஹ் வைக்கவே இல்லை. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு வலா அன்ஃபுசிக்கும் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. பாவம் செய்த அடியார்களை அல்லாஹ் அழைக்கிறான். மனிதர்களை அழைப்பது போன்று, இறை நம்பிக்கையாளர்களை அழைப்பது போன்று, ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்வது போன்று பாவம் செய்தவர்களையும் அழைத்து அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். அடியார்களே, பாவம் செய்துட்டீங்களா, வரம்பு மீறிட்டீங்களா, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க. என்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா? நான் எத்தனை பெரிய பாவத்தை செஞ்சிட்டேன், அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, நமக்கும் படைத்தவனுக்குமான உறவோடு நாம் அதை அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பித்து, யா அல்லாஹ் இனி நான் ஒருபோதும் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே உத்தரவாதம் கொடுத்து திருந்தி நாம் அல்லாஹ்விடத்தை மன்னிப்பு கேட்டால், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அது எத்தனை பெரிய பாவமா இருந்தாலும் சரி மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். ஆனால் அந்த மன்னிப்பை நாம் இந்த உலகத்திலே பெறுவதற்கு உண்டான வாய்ப்பை நாம் ஏற்படுத்திக்கணும். அதை நாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு கூட இன்றைக்கு நாம் நேரம் செல்வதற்கு செலவழிப்பதற்கு தயாராக இல்லை.
அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இறை நம்பிக்கையாளர் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், தொழுகையின் மூலமாக அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான், நோன்பின் மூலமாக அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான், நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் மூலமாக, நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜின் மூலமாக, வணக்க வழிபாடுகள்ல நாம் ஈடுபடுகின்ற பொழுது அது ஒவ்வொன்றும் நமக்கு பாவ பரிகாரமாக அல்லாஹ் மாற்றி விடுகிறான். இந்த உலகத்தில் அடியானுடைய பாவத்தை இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சரி நிகராக அவர்களுக்கு மன்னிப்பதற்கு உண்டான அவ்வளவு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். ஒரு ஜும்மாவை தொழுது விட்டோம் என்று சொன்னால் ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மாவுக்கு இடைப்பட்ட சிறு பாவங்களுக்கு அது பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். நமக்கு தெரியாது, நாம எதையெல்லாம் பாவம் என்று அறிந்து செய்திருக்கிறோம் என்று கூட நமக்கு தெரியாது. சில நேரங்கள் அறியாமல் செஞ்சிருவோம். ஏன்னா நம்முடைய ரத்த நாணங்கள்ல ஷைத்தான் இருக்கிறான். நமக்கு தவறான காரியங்களின் பால் நம்ம இட்டு செல்வது மட்டும்தான் அவனுடைய வேலை. அதனால ஏதேனும் ஒரு வகையில நம்மளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி ஒரு பாவத்தின் பக்கம் தள்ளுவான். அது மாதிரி நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் இது போன்ற வணக்கங்களில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பாவ பரிகாரமாக ஆக்கி விடுகின்றான். இப்படி அல்லாஹ் மன்னிப்பதற்குண்டான வாசல்களை ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான். ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு சரிவர நாம் செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாக தான் இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோமா என்று ஒவ்வொருவருமே சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. பாவங்கள் எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில் நாம் அல்லாஹ்வை சந்தித்திடக்கூடாது. என்னுடைய மௌத் என்னை அடைகின்ற பொழுது நான் பாவமற்றவனாக இந்த உலகத்தில் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கணும். அந்த அளவிற்கு இன்றைக்கு நாம் மன்னிப்பு பெறுவதற்கு உண்டான வாசலை நாம் பயன்படுத்தணும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் தௌபா செய்வது, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பது, இதெல்லாம் ஒரு பக்கம். அல்லாஹ் தனக்கு செய்யக்கூடிய குறைகளை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான். நாம் மனிதர்களுக்கு சிலர் குறைகள் செய்திருப்போம். சிலருடைய பாவத்தை நாம சுமப்பதற்குண்டான காரியங்களை இந்த உலகத்தில் செய்திருப்போம். பிற இடத்தில் பொருளாதாரத்தில் மோசடி செய்திருந்தால், ஏமாற்றி இருந்தால், அந்த பொருளாதார மோசடிக்கு அல்லாஹ்விடத்தை மன்னிப்பு கேட்டா, யா அல்லாஹ் இவரிடத்துல ஒரு பத்து லட்ச ரூபாய் மோசடி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ்னு சொல்லி கேட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவானா? ஒருவரை பற்றி அவதூறு பேசிட்டா, ஒருவரை பத்தி புறம் பேசிட்டா, ஒருவருடைய மானத்தோடு இஸ்ஸத்தோடு விளையாடி விட்டால், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு இந்த பக்கம் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பி கொள்ளலாமா? அல்லாஹ் ஒருபோதும் அதை மன்னிக்கவே மாட்டான். எது வரைக்கும் நம்மால் காயப்பட்ட ஒருவரை நாம் நேரடியாக அவரிடத்தில் மன்னிப்பு பெற்றாலே தவிர அல்லாஹ் நம்மை அது ஒருபோதும் மன்னிக்க மாட்டானே. எது வரைக்கும் தொடரும்? நாளை மறுமை நாளில் விசாரணை மன்றத்தில் அது வந்து தொடர்ந்து வந்து நிற்கும். அடியார்களை அல்லாஹ் விசாரிப்பான்.
அவ்வளவு பெரிய நீண்ட நெடிய ஒரு நாள், சூரியன் தலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாள். எப்ப விசாரணை முடியும், எப்ப சொர்க்கத்துக்கு போலான்னு மனிதன் காத்துக்கிட்டு இருப்பான். நமக்கு எதிராக பல வழக்குகள் நாளை மறுமையில வந்து நிற்கும். சில அடியார்களுக்கு எதிராக, யா அல்லாஹ் என்னை இவன் பொருளாதாரத்தில் மோசடி செய்து விட்டான், என்னை ஏமாற்றி விட்டான். அல்லாஹ் என்ன சொல்ல மாட்டான், அவன் என்ன மன்னிப்பு கேட்டான், அவன் தொழுதுட்டான், அவன் ஜக்காத்து கொடுத்துட்டான், ஹஜ்ஜி செஞ்சுட்டான், எல்லா பாவ பரிகாரம் முடிஞ்சு போச்சுன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். அவனை ஏமாற்றி விட்டு என்னை நீ சந்திக்கிறாய் என்று சொன்னால் அந்த இடத்தில் கணக்கு தீர்ப்பதற்கு அமல்கள் மட்டும்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அவன் வந்து முறையிடுவான், யா அல்லாஹ் என்னிடத்தில் மோசடி செய்து விட்டான் என்றவுடன் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மோசடி செய்தவனுடைய அமல்களில் இருந்து எடுத்து பாதிக்கப்பட்டவனுக்கு அல்லாஹ் கணக்கில் சேர்த்து விடுவான். பாதிக்கப்பட்டவன் உலகத்தில் பொருளாதாரத்தை இழந்திருப்பான். நாளை மறுமையில் யார் எவனை ஏமாற்றினாரோ அவருடைய அமலை நாளை பெற்றுக்கொள்ள அவன் இருக்கிறான். ரசூலா சொல்றாங்க, இப்படி செய்தவன் ஒரு ஆள்கிட்ட செஞ்சிருப்பான், பல பேரிடத்துல செஞ்சிருப்பான். அந்த எண்ணம் தானே, அந்த தீய எண்ணம் தானே, அந்த புத்தி என்ன செய்யும், சும்மா இருக்காது. ஒருவன் ஏமாந்துட்டான், அதுல அவன் ருசி கண்டுட்டான்னு சொன்னா இவன்ட்ட ஏமாத்துவான், அவன்கிட்ட ஏமாத்துவான், இப்படியே போவானா? அவன் எல்லா நாளையும் மறுமையில வந்து நிப்பான். யாரெல்லாம் இவன் என்ன ஏமாத்திட்டான், என்கிட்ட இவ்வளவு ஏமாத்தினான், என்னிடத்துல வாங்கிய பொருளாதாரத்தை தரல. அத்துணை பேரையும் அல்லாஹ் வந்து விசாரித்து அவனிடத்துல உள்ள அமல்கள் எல்லாம் பிடுங்கி பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். பிறகு அவனிடத்தில் சேர்த்து வைத்த கொஞ்சம் அமல் கூட இருக்காது, எல்லாவற்றுக்கும் அவன் பங்கு வைத்து விடுவான். அவன் கடைசியில் முஃப்லிஸ் ஆகி ஒன்றுமே இல்லாமல் திவாலாகி போய் நாளை மறுமையில நிற்பான். அவனுடைய கரத்தால் காயப்பட்டவன், சொல்லால் காயப்பட்டவன், பொருளாதாரத்தால் மோசடி செய்யப்பட்டவன், இந்த உலகத்தில் ஒருவனால் பாதிக்கப்பட்டவன் என்ன செய்வான், நாளை மறுமையில சரியாக கணக்கு தீர்த்துக் கொள்வான். அப்படி நாம் எதையேனும் இந்த உலகத்தில் குறை வைத்திருந்தால் அது உடனடியாக நிவர்த்தி செய்யணும். யாலா என்னால் நான் இவனை இவனை பாதிக்கப்பட்டிருக்கிறான், லா இவன் மோசடி செய்திருக்கிறேன், அவரிடத்துல போய் நேரடியாக பேசி அதற்குண்டான பொருளாதாரத்தை குடித்து அவரிடத்துல மன்னிப்பை பெற்று இந்த உலகத்தை சரி செய்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நம்மளுடைய அந்த தவறை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். மனிதர்களுக்கு உரிமை சம்பந்தப்பட்ட செய்திகளை மட்டும் அல்லாஹ் ஒருபோதும் அந்த அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அந்த பயம் இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற சமூகத்துல எல்லாம் பேசுவோம். ஆனால் இது மாதிரியான ஒரு மனிதனுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவ்வளவு வரம்பு மீறுறமே. எல்லாம் தெரியும், இந்த குர்ஆன் வசனம் தெரியும், இந்த ஹதீஸ் தெரியும், ஆனாலும் ஒரு மனிதனுடைய விஷயத்துல எந்த அளவிற்கு வரம்பு மீற முடியுமோ அந்த அளவுக்கு வரம்பு மீறுறமே. இது அல்லாஹ் நாளைக்கு மறுமையில விசாரிக்க மாட்டானா? மறுமையில ஒன்றை குறித்து அல்லாஹ் நம்மை விசாரிப்பான் என்று சொன்னால் அதில் எவ்வளவு கவனமாக எச்சரிக்கையாக ஒரு இறை நம்பிக்கையாளன் இருக்கணும். அப்புறம் எப்படி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்? மன்னிக்கப்படாடி பரவாயில்ல, நாளை மறுமையில் அல்லாஹ்வை பார்த்துப்பேன்னு சொல்ல முடியுமா? நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? நெருப்பினால் ஆன ஆடை, சலத்தை அல்லாஹ் கொடுப்பான், கொதி நீரை அல்லாஹ் கொடுப்பான்.
நெருப்பாலான காலணி மாய்த்து கொள்ள நினைப்பா முடியாது, தப்பிக்க நினைப்பா முடியாது, விடுபடுவதற்கு உதவி தேடுவான் கிடைக்காது, சாவலான்னு நினைப்பா முடியாது. அவ்வளவு கடுமையான ஒரு வேதனைக்குரிய அந்த வாழ்க்கை கிடைத்தாலும் பரவாயில்லை என்ற அளவிற்கு இன்றைக்கு சில முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அதே போன்று நாம் இன்னொன்று செய்யணும். என்னது? நாம பிறருடைய பாவத்தை மன்னிப்பதற்கும் தயாரா இருக்கணும். நாம ஏமாந்திருப்போம், நாம் பிறரை ஏமாற்றியும் இருப்போம். ரெண்டுமே மனிதனுக்கு நடக்கும். நாம பிறரை ஏமாற்றி இருந்தால் நேரடியாக அவரை சந்தித்து உரிய முறையில் அதற்கு பரிகாரம் பெறணும். இன்னொன்று, நாம் ஏமாற்றப்பட்டு இருப்போம், நாம் ஏமாற்றப்பட்டிருப்போம், ஏதேனும் ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருப்போம். நாம என்ன செஞ்சிடணும்? பிறருடைய தவறை அலட்சியப்படுத்தி மன்னித்து அவர்களிடத்துல நல்ல ஒரு இணக்கமான ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யணும். ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அவ்வளவுதான், ஜென்ம பகை. நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன், நான் வீட்டு பக்கம் போகவே மாட்டேன், ஜனாசால கூட முழிக்க மாட்டேன். இப்படியான சபதங்கள் எல்லாம் இன்றைக்கு சமூகத்துல நிறைய இருக்குது, பெண்டிங் இருக்கு. நேர்ச்சையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பட்டியல அவ்வளவு இருக்கும். வீட்டுக்கு போக மாட்டான், அந்த வீட்டு பக்கம் என்ன செய்ய மாட்டான், போகவே மாட்டான். ஏன்? அன்னைக்கு ஒரு நாள் நான் சலாம் சொன்ன முகத்தை திருப்பிட்டு போயிட்டாரு, இல்ல என்ன இந்த மாதிரி பேசிட்டாரு, ஏதேனும் ஒரு செய்திகள் இருக்கும். இப்படி யாருமே என்னிடத்துல பகையாளியே இல்ல உலகத்துல யாராவது சொல்ல முடியுதா? கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. ஒரு நாலு பேர் பட்டியல உங்கள்கிட்ட வந்து நிப்பாங்க சிந்திக்கும் போது. சரி, அந்த பட்டியல உள்ளவங்க இடத்துல என்ன நமக்கு அவங்களுக்கு உள்ள பிரச்சனை யோசிச்சு பாருங்க. மன்னிக்கவே முடியாத பெரிய குற்றமா? ஆனால் அப்படி இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்துங்க, மன்னிங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது சஃப்வான் ரலியல்லாஹு அவர்களோடு இணைத்து ஒரு அவதூறு செய்தி ஒன்று பரப்பப்படுது. அவருடைய ஒழுக்கம் சம்பந்தமாக பரப்பப்படுது. அந்த பரப்பப்படக்கூடிய சூழல் கொஞ்ச காலம் நீடிக்குது. அல்லாஹ் வசனத்தை இறக்கி ஆயிஷா நாயகி பரிசுத்தமானவங்க அல்லாஹ் தீர்ப்பு எழுதுறான். குர்ஆன்லயே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், ஆயிஷா நாயகி குறித்த அந்த கற்பொழுக்கத்துக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறான், தூய்மைன்னு அல்லாஹ் தீர்ப்பை அல்லாஹ் சில நாட்களுக்கு பிறகு இறக்குறான் அந்த வசனத்தை. மட்டற்ற மகிழ்ச்சி. ஆனால் அந்த அவதூறு செய்தியை பரப்பியவர்கள் முனாஃபிக்குகள் இருந்தார்கள், பரவாயில்லை, அவர்கள் தண்டனை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அதில் மிஸ்தாஹ் என்ற ஒரு சஹாபியும் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் மிஸ்தாஹ் என்ற சஹாபி தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவரிடத்துல உதவி பெறக்கூடிய ஒரு நப நபித்தோழராகவும் இருக்கிறார். இந்த வசனம் இறங்கிய உடனே அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் வருது, என்னிடத்திலிருந்து உதவி பெற்று சாப்பிட்டுக் கொண்டே என்னுடைய மகளின் மீது அவதூறு பரப்பினியா, என்ன செய்யலாம்? என்கிட்ட இருந்து உதவி பெறக்கூடியவர் குறைஞ்சபட்சம் என் மேல ஒரு நம்பிக்கை, என்னுடைய குடும்பத்தின் மீது நம்பிக்கை இருக்கணும். அவதூறாக பொய்யாக என்னுடைய மகளின் மீது மதீனா முழுவதும் மக்கா முழுவதும் நீங்க ஒரு அவதூறை பரப்புறீங்கன்னு சொன்னா அப்ப எவ்வளவு கோவம் வரும் ஒரு பெண்ணோட தாப்பனா இருக்கு. என்னமோ செய்யலாம்ல, அடிக்கலாம், இழுத்து போட்டு என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம், ஒண்ணுமே செய்யல. அபூபக்கர் சித்திக் அவங்க என்ன பண்ணாங்க? அல்லாஹ்வின் மீது ஆணையாக இனி நான் ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். நான் நான் செய்து கொண்டிருந்த உதவியை நான் நிறுத்திக்கிறேன், என் மகளை பத்தி என்னை பேசிட்டேன்டாங்க. இது நம்ம பாரு என்ன சொல்லுவோம், இது பரவாயில்ல அப்படிதான் செய்யணும், வேற எப்படின்னு கேட்போம். இதை சொன்னவுடன் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். சூரத்து நூல இருபத்தி இரண்டாவது வசனம். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஏழைகளுக்கெல்லாம் தர்மங்களை நான் கொடுக்க மாட்டேன் என்று யாரும் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம். நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யாருக்கு? ஒட்டுமொத்த உம்மத்துக்கான உத்தரவு. ஆனால் முதல் உத்தரவு யாருக்கு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த உத்தரவு. மிஸ்தாக்கு நீங்க உதவி செய்யுங்க, உங்கள் மகளின் மீது அவதூறு சொன்னார், தவறுதான், எண்பது கசடியை தண்டனையாக பெற்றுக் கொண்டார். ஆனால் உதவி செய்ய தகுதி படைச்சவர் தானே. மகளின் மீது அவர் அவதூறு சொல்லி இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் அல்லாஹ் சொல்றான். ஃபல் யஃபு ஃபல் யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன யஃபிரல்லாஹு லக்கும். அல்லாஹ் சொல்றான், அதை அலட்சியப்படுத்துங்கள், மன்னியுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிக்கணும் நீங்க விரும்புறீங்கன்னு சொன்னால் மிஸ்தாக உங்களுக்கு செய்த பாவத்தை நீங்க மன்னிக்க மாட்டீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நாம் நமக்கு யாரேனும் துரோகம் செய்திருந்தால், அநீதம் இழைத்திருந்தால் அதை விட்டு கொடுத்து அலட்சியப்படுத்தி அவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னித்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதாக சொல்லி காண்பிக்கிறான். இப்படி மன்னிப்புக்குரிய வாசல் ஏராளமாக இந்த உலகத்தில் இருக்கிறது. அத்துணை வாய்ப்புகளையும் சரியான முறையில பயன்படுத்தி கொண்டு நம்முடைய பாவங்கள் எல்லாம் முற்றிலுமாக இந்த உலகத்தில் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது நன்மைகளை முற்படுத்தியவர்களாக, பாவங்கள் எல்லாம் இந்த உலகத்திலேயே பரிகாரமாக பெற்ற மக்களாக நாம் இந்த உலகத்தில் நம்முடைய இறுதி நிலை இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய ஒரு ஆயத்துல நம்மை அழைக்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்த் வ இத்தத்தில் முத்தகின். அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய மன்னிப்பிற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நமக்கு தர தயாராக இருக்கிறான், அந்த மன்னிப்புக்கு நீங்கள் விரைந்து வாருங்கள் அல்லாஹ் சொல்றான். ஏன்? நம்முடைய ஹயாத் மௌத்து நமக்கு தெரியாது. இல்ல இன்னும் கொஞ்சம் காலம் போட்டும் பாத்துக்கலாம், நான் இப்போலாம் வந்து நான் போய் செஞ்சிட மாட்டேன், என்னுடைய நிலையை நான் சீர்படுத்திக்க மாட்டேன், கொஞ்சம் காலம் போகட்டும்னு சொல்ல முடியுமா? நம்முடைய மௌத்தை அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். மலக்குல் மௌத்துக்கு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான். அந்த உத்தரவுக்கு கரெக்டா கீழ்ப்படிவார். ஒரு நொடி முந்தவும் விட மாட்டார், பிந்தவும் விட மாட்டார். எப்ப மௌத்து வரும்? அது ஒரு தள்ளாத வயசுல வரும், எழுபது எண்பதுல வரும். நம்ம இப்பதான் நல்ல திடகாத்திரமா இருக்கோமே, ஆரோக்கியமா இருக்கிறோமே, நல்ல பொருளாதார பலம் படைச்சிருக்கிறோமே, நமக்கு எப்படி இப்ப மௌத்து வரும்? ஏதாவது ஒரு நாள் டக்கு நம்ம நல்ல உயர்தர சிகிச்சை மருத்துவம் நம்மளால பார்க்க முடியும், நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? நல்லதா இருந்தார், சாப்பிட்டார், படுத்தாரு, எந்திரிக்கல.
ஒருவேளை தொழுகைக்கு போயிட்டு வந்திருக்கார் பள்ளியில, அடுத்த வேளை தொழுகையில காணோம், என்னோட வீட்டுல போய் பார்த்தா ஜனாசாவா இருக்கிறார். தொழுகைக்கு உள்ள பள்ளிவாசல செருப்பை கலட்டி போட்டு உள்ள வந்திருக்கிறார், மீண்டும் அந்த காலனி அவர் மாட்டவே இல்லை, உள்ள வந்த இடத்திலே மௌத்தா போறாரு. எத்தனையோ நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா அவ்வளவு சமீபமாக நம்ம இடத்துல இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃப இன்னஹு முலாகிக்கும். நீங்க பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, மௌத்தை தேடி யாரும் போறது இல்ல. உடல்நிலை சரியில்லைன்றாலே டக்குன்னு மௌத்து ஞாபகம் வந்து, ஐயோ மௌத்தா போயிருமான்னு ஒரு பயம் வரும். எல்லாரும் இப்ப மௌத்தா கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஃப இன்னஹு முலாகிக்கும், அது உங்களை கண்டிப்பா சந்திக்கும். அது ஒரு இடத்துல நின்னுகிட்டே இருக்குது, நீ அதை தான் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிற, அதை சந்திக்க போற. அந்த சந்திச்சுட்டோம்னு சொன்னா அல்லாஹ் வாசல் அடைச்சிருவான். மலக்குல் மௌத்தை அல்லாஹ் நம்ம கண்ணுக்கு காட்டிட்டான்னா முடிஞ்சு போச்சு. அப்ப நம்ம செய்வோம்ல, கண்டிப்பா செய்வோம், தௌபா செய்வோம். யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரண்டுவான், அவகாசம் முடிஞ்சு போச்சுன்னு அல்லாஹ் ஃபைல க்ளோஸ் பண்ணிடுவான். நாளைக்கு மறுமையில போய் நிக்க முடியுமா? மகிஷர்ல கேட்க முடியுமா? கேட்க முடியும். ஆனா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கேட்பான், ரப்பனா அபுசரனா சமிஅனா ஃபர்ஜினா. அங்க போய் அல்லாஹ் வீட்டுல கேட்பான், யா அல்லாஹ் இந்த நாளை குறிச்சு இப்பதான் நான் கண்கூடா பார்த்துட்டேன், செவி மடுத்துட்டேன், எனக்கு ஒரு அவகாசம் கொடுன்னு கேட்பான். உன் அமல் சாலிஹன் இன்னா மூக்கினும், நல்லா அமல் செய்யறேன்னு சொல்லுவான், உன்னை உறுதியா நம்புறேன்னு சொல்லுவான். ஃபஅஸ்ஸத்தக வஅகுத் மினஸ் சாலிஹின், தர்மம் செய்யறேன்னு சொல்லுவான், சாலிஹான் அடியாரா மாறுறேன்னு சொல்லுவான். எதுவுமே அங்க அவகாசம் கொடுக்கப்படாது. இந்த உலகம் தான் அவகாசம் மன்னிப்பு பெறுவதற்கு, அமல்கள் செய்வதற்கு, நன்மைகளை முற்படுத்துவதற்கு, பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு பெறுவதற்கு. இந்த ஹயாத்தோடு இருக்கும் பொழுதே எல்லாவற்றிற்கும் உரிய முறையில பரிகாரம் தேடி மன்னிப்பை முழுமையாக பெற்றுக்கொள்ளணும். ஏன் என்று சொன்னால் எப்போ நம்முடைய ஹயாத் முடியும் என்று சொல்ல முடியாது, என்னைக்கு நம்முடைய அஜல் சொல்ல முடியாது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வசாரி ஊ இலா மௌஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய மன்னிப்பிற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி விரைந்து செல்லக்கூடியவர்களாக இன்றைக்கு எனக்கு மௌத்து இருக்குமானால் நான் எல்லாவற்றையும் நான் சரி பண்ணி செய்து விட்டேன், எல்லாவற்றையும் நான் பரிகாரம் தேடி விட்டேன் என்று பாவங்கள் அற்றவர்களாக நாளை மறுமையிலே நாம் சந்தித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தன்னுடைய கருணையினால் சொர்க்கத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறான். அது போன்ற ஒரு பாக்கியத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.